எங்கள் தினசரி அப்பம். இதோ, திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்டமாட்டான். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம்.
பிரியமானவர்களே, எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இருக்கலாம். கதவுகள் அடைக்கப்பட்டுள்ளது, இனி என்னால் எந்த ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி நம்பிக்கை இழந்த சூழ்நிலையில் இருக்கும் உங்களை பார்த்து உங்களுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை எவராலும் அடைக்க முடியாது. ஆம், நீங்கள் எதிர்பார்த்திருந்த கதவுகள் இன்னும் திறக்கப்படாமல் இருக்கிறதா? கலங்காதிருங்கள், ஆண்டவர் உங்களுக்கான கதவுகளை திறந்து கொடுப்பார். பிரியமானவர்களே, அடைக்கப்பட்டுள்ள கதவுகளின் திறவுகோலை ஆண்டவர் உங்கள் கைகளில் கொடுக்க போகிறார். கதவுகளை பூட்டவும் திறக்கவும் படியான அதிகாரம் உங்கள் கைகளில் வரப்போகிறது. நீங்கள் மதிப்பிற்குரியவராக மாறுவீர்கள். ஆமேன்.